இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குருவருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 2லிருந்து ஸ்லோகம் 41. வியவசாயாத்மிகா புத்திஹி ஏகேஹ குருநந்தன பகுஷாகாஹ்யனந்த்யாஷ்ச புத்தயோ வியவசாயினாம். இதோட அர்த்தம், குரு வம்சத்தில் தோன்றிய அர்ஜுனா, இந்த புனித பாதையில் ஒரே நோக்கத்துடன் திடபுத்தி கொண்டு உறுதியான தீர்மானத்துடன் செல்வதுதான் ஒரே தீர்வு. ஆனால் உறுதியற்றவர்களின் புத்தி பல கிளைகளை கொண்டதாக இருக்கிறது. இப்போ இந்த ஸ்லோகத்தோட விளக்கத்தை சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம் வாங்க. நம்ம உடலின் செயல்பாடுகளை பிரெயின் தான் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். பிரெயின் சிக்னல் கொடுத்தாதான் நம்ம பாடி மூவ் ஆகும், வேலை செய்யும். இப்போ பிரெயின் டெட்டாக இருக்கிறவங்க பெட்ரிடனாக இருக்கிறத, படுத்த படுக்கையாக எந்த மூமெண்ட்ஸும் இல்லாமல் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆக நம்ம உடலுக்கு மூளை தான் எஜமான். ஆனால் இந்த பிரெயின் இருக்கு இல்லையா, அது நம்ம மனசால், நம்ம தாட்ஸ் எமோஷன்ஸால் தான் கட்டுப்படுத்தப்படும். நம்ம மூடு கூட இந்த தாட்ஸ் எமோஷன்ஸால் பாதிக்கப்படும். இதை மூடு ஸ்விங் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நாம் சும்மா எதுவுமே செய்யாமல் உட்காந்துருக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்து இருக்கலாம்னு ஏதோ ஒரு வேலை விஷயத்தை நம்ம கவனத்தை கொண்டு வர்றதுக்கு தூண்டுகோலாக மனசு, மைண்டு செயல்படுது. இல்லைன்னா எனக்கு மூடே இல்லைப்பா அப்படின்னு நம்ம ஒதுங்கிக்குவோம். The mind gives directions to our mind. The mind gives directions to our brain and our body acts accordingly. அதுக்கப்புறம் தான் நாம் அந்த வேலையை நம்ம உடலால் செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போது இந்த உடலின் செயல்களை செய்ய ஆர்டர் கொடுக்குற பிரெயினுக்கு எஜமான இந்த மனசு தான். அதனால தான் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம மனசை கட்டுப்படுத்துறது நம்ம புத்தி தாங்க. The mind is controlled by our intellect. ஏதோ ஒரு விஷயத்த புத்தியை யூஸ் பண்ணி பண்ணுற ஒரு புத்திசாலி ஒரு விதமாகவும், புத்தியை சரியாக யூஸ் பண்ணாதவங்க வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, இன்னெஃபெக்டிவாக, முட்டாள்தனமாக செய்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரியான டெசிஷன்ஸ் எடுக்க நமக்கு புத்தி ரொம்பவே அவசியம். நம்ம தவறான முடிவு எடுக்க நம்ம புத்தியை சரியாக யூஸ் பண்ணாதது தான் ஒரே காரணமாக இருக்கும். ஸோ நம்ம மனசுக்கு எஜமான் நம்ம புத்தி.
இப்போது நம்ம ஆன்மீக பயணத்தில் முன்னேறணும்னா நம்ம மனசும் புத்தியும் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஆறு நதியின் ஓட்டம் ஒரே நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா அதோட நீரோட்டம் சீரான வேகத்தில் ஜாஸ்தியாக இருக்கும். அதே நதி பல கிளைகள் உருவாகி வேறு வேறு பக்கம் நிறைய பிரான்ச்சஸோட டேக் டைவர்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டு ஃபிஷ் போன் டயக்ராம் மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த நதியின் நீரோட்டம் மட்டுப்பட்டு வேகம் குறையும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம எண்ணங்களுக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் தான், ஃபோக்கஸ் அட்டென்ஷன்ஸை பொறுத்து தான், நம்ம கவனத்தை எந்த அளவுக்கு ஒரு தாட் மேலே வைக்கிறோங்கிறத பொறுத்து தான் அந்த தாட் பலம் பெறும், அந்த எண்ணம் பலம் பெறும். ஒரே முனைப்போட ஒரே இன்டென்ஷனோட ஒரு தாட் மேலே நம்மளோட முழு கவனத்தை வச்சு நம்ம வேலை பண்ணும்போது அந்த வேலை எவ்வளவு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். இப்போது நம்ம மனசு பல எண்ணங்களால் அலைக்கழிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம கவனம் என்னாகும்? அது எல்லா பக்கமும் சிதறி போய் நம்ம எந்த ஒரு தாட்டுக்கும் ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, கிளியர் ஃபோக்கஸ் கொடுக்காம, எல்லாத்துலேயும் நாய் வாய் வைக்கிற மாதிரி நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேனு வெரி லிமிட்டடாக ரொம்பவே கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். இதையும் நம்ம அனுபவத்தில் பார்த்துருப்போம். அதனால தான் 39வது ஸ்லோகத்தில் கர்மயோகத்தை பற்றி சொல்ல போகிறேன் கேள் அர்ஜுனான்னு சொன்ன பகவான் இந்த 41வது ஸ்லோகத்தில் இந்த கர்மயோக பாதையில் செல்பவர்களின் புத்தி உறுதியானது, அவர்களின் நோக்கம் ஒன்றுபட்டது, ஆனால் உறுதியற்றவர்களின் புத்தி பல கிளைகளை கொண்டது அப்படிங்கிறார். நாம் கர்மயோகம் பண்ணும்போது நமக்கு விவசாயாத்மிகா புத்தி வேணும்னு பகவான் சொல்கிறார். விவசாயா அப்படின்னா டிட்டர்மினேஷன், ரிசால்வ், பர்பஸ், இன்டென்ஷன். விவசாயாத்மிகா புத்திஹி அப்படின்னா உறுதியான புத்தி, திடமான புத்தி, சிங்கிள் ஒன் பாயிண்டட் கன்விக்ஷன், சிதறாத கவனம், லிவிங் எ பர்பஸ்ஃபுல் லைஃப், ஒரு உறுதியான நோக்கத்தோட திடமான மனசோட வாழ்கிறது. நமக்கு தீர்மானம் ஒன்றே ஒன்றாதாங்க இருக்கணும். அது ஆன்மீக வாழ்வில் ஆன்மீக முன்னேற்றம் மட்டும்தான் அப்படின்னு நிர்ணயம் பண்ணிக்கிட்டு டிட்டர்மைண்டு ரெசல்யூஷனோட உறுதியாக திடமாக முழு நம்பிக்கையோட ஸ்ரத்தையோட வாழ்கிறது. பகவானே, நீ தான் எனக்கு திடபுக்தி வைராக்கியத்தை கொடுத்து என்னை உங்ககிட்ட இருந்து விலகாமல் வச்சுக்கணும்னு கடவுள்கிட்டயே வேண்டிக்கணும். இதைத்தான் பகவான் இன்னொரு ஸ்லோகத்தில் மையர்ப்பித மனோபுத்தி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உன் மனசையும் புத்தியையும் என்கிட்ட அர்ப்பணம் பண்ணிடுன்னு தெளிவாக சொல்கிறார். நம்ம மனசையும் புத்தியையும் அந்த பகவான்கிட்ட சமர்ப்பணமாக பண்ணும்போது நாம் டோட்டலாக பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருவோம். இதுக்கு தான் நாம் எந்த காரியம் வேலை பண்ணும்போதும் இறைவா இது எல்லாம் உனக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லி பழகணுங்க. அதனால தான் நம்ம எந்த ஒரு கர்ம காரியங்களையும் செஞ்சு முடிக்கும்போது கடைசியில் காயேனி வாச்சா மனசேந்திரியவா புத்தியாத்மனோ வா பிரகிருதே ஸ்வபாவா கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணா இதி சமர்ப்பயாமி அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி முடிப்போம். இதோட அர்த்தம் என்னன்னா பார்த்தா ரொம்ப சிம்பிளுங்க. நான் என் உடலாலும் மனசாலும் வாக்காலும் புத்தியாலும் என்னுடைய இயற்கையான ஸ்வபாவத்தாலும் செஞ்ச எல்லா காரியங்களையும் சாட்சாத் அந்த நாராயணனான உனக்கே சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு உதாரணமாக ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி சுவாமி விவேகானந்தரோட குருவாக நமக்கு தெரியும். ஒரு சமயம் சுரேந்திரநாத் மித்ரா அப்படின்னு ஒரு பணக்காரர், அவர் ஒரு குடிகாரர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், யாரையும் மதிக்க மாட்டார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் ராமகிருஷ்ணரோட சீடர்களாக இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் சுரேந்திரநாத் கிட்ட வந்து, நீங்கள் எங்கள் குருவை மீட் பண்ணணும்னு கூப்பிட்டாங்க. இவர் அதுக்கு ஒத்துக்கலை. ஏன்னா இவருக்கு கொஞ்சம் கூட அதில் இஷ்டம் இல்லை. பட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள் வற்புறுத்தவே சரின்னு வேண்டாம் வெறுப்பா சில கண்டிஷன் போட்டு ஒத்துக்கிறாரு. அந்த கண்டிஷனில் ஒன்று, நான் ராமகிருஷ்ணரை பார்த்து வணக்கம்லாம் ஆக்க மாட்டேன் அப்படிங்கிறது. சரின்னு சொல்லி எல்லாரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவர் பரமஹம்சரை பார்க்கும்போது ராமகிருஷ்ணர் வந்து ஒரு லெக்சர் கொடுத்துட்டு இருந்தார். அதில் அவர் ரெண்டு வகையான சிஷ்யர்களை பற்றி சொல்கிறாரு. முதல் வகை குரங்கு குட்டி மாதிரி. குட்டி குரங்கை நம்ம பார்த்தோன்னா அது தன்னோட அம்மா குரங்கை கெட்டியாக வயிற்றோடு சேர்த்து கட்டி பிடிச்சிக்கும். அதனால் அம்மா குரங்கு எங்கெல்லாம் தாவி போகுதோ குட்டி குரங்கு அம்மாவை பிடிச்சிட்டு இருக்கறனால அதுவும் அம்மா போகிற இடத்துக்கு போய் சேர்ந்துடும். ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா, குட்டி குரங்கு தன்னோட செல்ஃப் எஃபர்ட்னால தான் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அந்த பிடியை கொஞ்சம் தளர விட்டால் கூட அது கீழே விழுந்துடும். ரெண்டாவது வகையான சிஷ்யர்கள் பூனைக்குட்டி மாதிரி. பூனைக்குட்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அம்மா பூனையை நம்பி முழுக்க முழுக்க ஃபுல் ஃபெய்த்தோட டோட்டலாக சரண்டர் ஆகிடும். அதனால் அம்மா பூனை தன்னோட குட்டியை வாயில் கவ்வி தூக்கிட்டு போகும். இதில் அம்மா பூனை ரொம்ப கவனமாக கவ்விட்டு இருக்கிறனால குட்டி கீழே விழ வாய்ப்பே இல்லை. நாம் எப்பவும் ரெண்டாவது வகையான சீடர்களாக இருக்கணும். பகவான்கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆகிட்டா பகவான் அம்மா போன மாதிரி ஆன்மீக பயணத்தில் நம்மளை பத்திரமா போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்திடுவார் அப்படின்னு ராமகிருஷ்ணன் சொன்னதை கேட்ட உடனே சுரேந்திரநாத் தன்னோட தவறை உணர்றாரு. இது வரைக்கும் நம்ம குட்டி குரங்கு மாதிரி நம்ம எஃபர்ட்ஸை மட்டுமே நம்பி இருந்ததுனால பிடியை நழுவ விட்டுட்டோம், இனிமேல் நாம் பூனைக்குட்டி மாதிரி டோட்டலாக சரண்டர் ஆகிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணார். இது தனக்கு டைரக்டாக அவர் பரமஹம்சர் கொடுத்த உபதேசம்னு எடுத்துக்கிட்டு அவர் விவசாய ஆத்மிகா புத்தியோட ஒரே திட மனசோட பரமஹம்சரோட சிஷ்யராக மாறிட்டார்.
ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம டிட்டர்மினிஸ்டிக்காக ஒரு ரிசால்வ்டு மைண்டோட ஸ்ட்ராங் will பவரை டெவலப் பண்ணிக்கிட்டு ஆன்மீக முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட இன்னர் குருவான பகவான்கிட்ட சரணாகதி ஆனோன்னா நம்ம கோலான கம்ப்ளீட் ஒன்னஸ் வித் காடை ரொம்ப சிம்பிளாக அடைஞ்சிடலாங்க. அப்படியே ஆகட்டும். நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.